ST courier private limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து.
மருத்துவரையா அவர்களால் சட்டமன்ற உறுப்பினர்கள், மருத்துவரையா அவர்கள் தொடங்கிய பாட்டாளி மக்கள் கட்சியில் சட்டமன்ற உறுப்பினர்கள், அவர்கள் தொகுதியில் நிற்பதற்கு வாய்ப்பு வழங்கியதால் பாட்டாளி மக்கள் கட்சிக்காரர்கள் கூட்டணியினால் வாக்களித்தவர்களால் வெற்றி பெற்று இன்று மருத்துவரையா அவர்களை தொடர்ந்து கொச்சைப்படுத்துவது, அவமானப்படுத்துவது, இது மருத்துவரையாவுக்கு ஒன்றும் இல்லை. இன்னைக்கு மக்கள் எல்லாம் பேசுகிறாங்க சட்டமன்ற உறுப்பினர்களை, இது அவமானப்படுத்துகிற செயலாக தான் நாங்கள் பார்க்குறோம். இதெல்லாம் நாங்கள் சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறோம், இருந்தாலும் ஆதங்கத்தோட வேதனையோட அங்கே வந்து சொல்லிட்டு இருக்கிறோம். இப்போ உங்களை கேட்குறேன், ஊடக நண்பர்களை, தமிழ்நாட்டு மக்களை கேட்கிறேன், பாட்டாளி மக்கள் கட்சிக்காரங்களுக்கும் தெரியும், பாட்டாளி மக்கள் கட்சின்னா மருத்துவரையா தான், மருத்துவரையான்னா பாட்டாளி மக்கள் கட்சி தான். இதை ஏற்றுக்கணும். அதை விடுத்து சுயநலத்திற்காக அல்லது ஐயா அவர்களை கொச்சைப்படுத்தணும்னு சொல்லி ஊடகங்களை செய்தி சொல்றது, வெளியில நிகழ்ச்சி பண்றது, இந்த மாதிரி பண்றதெல்லாம் இது அவமானப்படுத்துறது, இது நல்லதல்ல. இனியாவது திருத்திக் கொள்ள வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். பாட்டாளி மக்கள் கட்சினா மருத்துவரையா பின்னால் எல்லாரும் நிற்கணும். அதுதான் பாட்டாளி மக்கள் கட்சி வலிமை. மருத்துவரையாவுக்கு நன்றி கடன், நன்றி மறப்பது நன்றன்று, அல்லது அது துரோக செயலாக தான் பார்க்கிறோம். ஆகவே இனியும் அந்த மாதிரி செயலில் ஈடுபடக்கூடாது, இது நல்லதல்லது என்பதையும் நிறைவாகவும் மருத்துவரையா அவர்கள் சார்பில் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இது ரொம்ப மோசமாக இருக்கு, மோசமான நடவடிக்கை. நீங்க நினைச்சு பாருங்க, தினமும் வந்து அசிங்கமாக பேசுறது, கூச்சல் போடுறது, குழப்பம் பண்றது, வெளியில போய் நிகழ்ச்சி பண்றது, இது எவ்வளவு அவமானம். இது 85 வயசு, நான் 87 வயசு, 45 வருஷம், இது 46வது வருஷமா இயக்கத்தை நடத்துறாரு. அவர் பதவிக்கு போகலை, சமூக நீதிக்கு பாடுபடுற ஒரு தலைவர். தமிழ்நாட்டில் இருக்கிற எந்த அரசியல் கட்சி தலைவராக இருந்தாலும் கூட அரசியல் ரீதியாக மாறுபட்ட கருத்து இருக்கும், ஆனால் அவர் மீது தனிப்பெரும் ஒரு மரியாதை இருக்கும், ஒரு தனி சக்தி. எந்த பதவிக்கும் இவர் போகலை. இன்னைக்கு இவ்வளவு பெரிய கட்சி நடத்துறாரு, மத்திய அமைச்சர்களை உருவாக்கினாரு, நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள், மத்தியில கூட்டணி இருந்த நேரத்தில், அது பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி இருந்த நேரத்திலும் சரி, காங்கிரஸ் கட்சி கூட்டணியில் இருந்த நேரத்திலும் சரி, அவர் தமிழ்நாட்டுக்கு செய்த எவ்வளவு. இன்னைக்கு பிரதமர் VP Singh இருந்தார். அவர் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கு OBCக்கு வேலை வாய்ப்பில் 27 விழுக்காடு இடஒதுக்கீடு கொண்டு வந்தார். அதனால தான் எனக்கு OBCக்கு வாய்ப்பு. ஆனால் கல்வி நிறுவனங்களில் படிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. மத்திய அரசுல கூட்டணி இருந்ததுனால எல்லா தலைவர்களையும் எதிர்த்துக்கிட்டு மருத்துவரையா போட்ட கூச்சல், வெளிநடப்பு செஞ்சு அந்த கூட்டத்தில், கூட்டணி கட்சி தலைவர்கள் கூட்டத்தில் பண்ணி இன்னைக்கு OBCயில் கல்வி நிறுவனம் படிப்பவர்களுக்கு 27 விழுக்காடு இடஒதுக்கீடு. அதே மாதிரி மருத்துவ படிப்பில் பட்டியல் எல்லாம் பழங்குடியின மக்களுக்கு, SC ST மக்களுக்கு இன்னைக்கு 15.7 விழுக்காடு.
இடஒதுக்கீடு வந்து தானே யாரால? மருத்துவர் ஐயா அவர்களால். இப்படி பதவிக்கு போகாமலே நிறைய சாதனை. அவர் போய் கொச்சப்படுத்துறது, அவமானப்படுத்துறது, அசிங்கப்படுத்துறதுங்கிறது எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ள முடியாது என்பதை மீண்டும் ஒரு முறை இது நிறைவாகவும் எச்சரிக்கையாகவும் நான் சொல்ல விரும்புகிறேன்.
இல்ல, சபாநாயகர் உங்களை பேச அனுமதிச்சாரு.
இதோட நிறுத்திக்கிறேன்.
ஆனா அவங்க தரப்ப பேச அனுமதிக்கலன்றதுனால சபாநாயகரை கண்டிச்சு தான் நாங்க வெளியே வந்தோம் செய்தியாளர் சந்திச்சாங்க.
எந்த தரப்பு இல்ல, எந்த தரப்பும் இல்லை, எல்லாம் ஒரே தரப்பு தான். பாட்டாளி மக்கள் கட்சி தான், மருத்துவர் ஐயா தான், அவரால் தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க. அவங்க பிரியோ வந்து செயல்படுறது இது அநாகரிகமானது. மருத்துவர் ஐயாவுக்கு செய்யற மிகப்பெரிய துரோகமாக தான் பார்க்கிறோம்.
இல்ல, சபாநாயகர் உங்க மேல நடவடிக்கை எடுக்காம இருக்காரு, அதாவது பொறுப்புல நீக்காம
சபாநாயகர் எப்படி எடுக்க முடியும்?
எப்படி எடுக்க முடியும்?
இல்ல இல்ல
அதுதான் அவங்களோட கோரிக்கை.
இல்ல, அவங்க மெஜாரிட்டியா 3 பேர் இருக்கிறாங்க, நாங்க அதிகத்துல
இல்ல இல்ல
நீங்க ரெண்டு பேர் தான் இருக்கீங்க அப்படின்னு சொல்றாங்களே.
இருக்கிறோம், அதனால சட்டமன்ற குழு தலைவரை மாத்தணும்னு வெங்கடேசனுக்கு கொடுத்திருக்காங்க.
இதுல இல்ல இல்ல கேளுங்க கேளுங்க. ஒண்ணு, இத சட்டமன்ற குழுவுக்கு சட்டமன்றத்துக்கு அனுப்பிச்சு வச்சது மருத்துவரையா தொடங்கி பாட்டாளி மக்கள் கட்சி. மருத்துவரையாவால தான் இன்னைக்கு சட்டமன்ற உறுப்பினர் அவர் தான் நியமனம் பண்ணது. அவரை போய் எதிர்த்துக்கிட்டு போய் நாங்கள் தனியா இருக்கிறோம், நீங்க தனியா இருக்கிறோன்னு சொல்றது எப்படி சரியா இருக்கு? அவர் பின்னால் நிற்கிறதான நியாயம், அதுதானே சட்டம், அதுதானே தர்மம், அதுதானே நீதி, அதுதானே நியாயம். அதை விடுத்து செய்யலாமா? அவருக்கு துரோகம் பண்ணக்கூடாது, மனசாட்சியோடு நடந்துக்கணும் சட்டமன்ற உறுப்பினர்கள்.
குடும்ப சண்டையில மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்கள் வந்து பகடக்காயாக்குற மாதிரி இருக்கு இல்லைங்களா?
இல்ல இல்ல இது இல்ல இல்ல இது குடும்ப சண்டைன்னு சொல்லல, குடும்ப சண்டைன்னு சொல்லல. சட்டமன்ற உறுப்பினர் சட்டமன்றத்தில் எப்படி நடந்துக்கணும்? யாரால் வந்தோம்? மக்கள், மருத்துவரையா அவர்களால், அந்த தொகுதி மக்களால், பாட்டாளி மக்கள் கட்சியால். அவரை பத்தி கொச்சப்படுத்தலாமா? இது சும்மா வேணா பேசிட்டு இருக்கலாம். இது முழுக்க முழுக்க அவரை கொச்சப்படுத்துறது, பாட்டாளி மக்கள் கட்சியை அவமானப்படுத்துறதா தான் பாக்குறோம். நன்றி, வணக்கம்.
அவங்க இன்னொன்னுங்க, அவங்க ஒன்னும் மக்கள் பிரச்சனை பேசுறதுக்காக அவங்க ஒன்னும் குரல் எழுப்பல. அவங்க வந்து ஐயாவை கொச்சைப்படுத்துறதுக்காக குரல் எழுப்புறாங்க.
இல்ல சார், நேத்து பேசின பாமக பாலு சார் அவங்க, நீங்க வந்து கட்சி கொடியை பயன்படுத்தக்கூடாது, மேற்கு சட்டமன்ற உறுப்பினர் மட்டும்தான் சொல்லணும், பாமகவுக்கும் உங்களுக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்ற மாதிரி
சார், பாலுங்கிறவரு யார் தெரியுமா?
இருங்க இருங்க. இல்ல, பாட்டாளி மக்கள் கட்சி உங்களை கேட்கிறேன். பாட்டாளி மக்கள் கட்சியை தொடங்கியது யாரு? பாட்டாளி மக்கள் கட்சியை நடத்தினது யாரு? பாட்டாளி மக்கள் கட்சியை நாட்டில் யாரை சொல்லுவாங்க? மருத்துவரையாவை தான் சொல்லுவாங்க. அவர் தான் அடையாளம்.
ஏங்க, அன்புமணியே அடையாளம் காட்டுனது யாருங்க?
அவரை போய் கொச்சப்படுத்துறது
மருத்துவர் ஐயா தானே.
சும்மா சும்மா பேசிட்டு திரும்ப திரும்ப பேசிட்டு கொச்சப்படுத்து.
சார், ஆனா இன்னைக்கு மெஜாரிட்டி கட்சியெல்லாம் ஒரு பக்கம் தானே இருக்கு, அன்புமணி பக்கம்
ஏங்க, மெஜாரிட்டி கட்சி
இது
தானே இருக்கு.
எங்க இருக்கு நீங்க பாத்தீங்களா?
தேர்தல் ஆணையத்தில் அவங்க
இது இல்ல இல்ல
ஏங்க ஓட்டு,
கொடுத்துருக்காங்க, தேர்தல்
தேர்தல் ஆணையம்
இல்ல இல்ல கட்சியை பிளவுபடுத்துறது,
அங்கீகரிச்சு அவங்களுடைய சின்னம் அவங்ககிட்ட ஒதுக்கி இருக்காங்க, கட்சி அலுவலகத்தை அங்கீகரிச்சிருக்காங்க.
ஏங்க கட்சி பிளவுபடுத்துறது அவரோட நோக்கம்.
கட்சியை பிளவுபடுத்துறது, இது கட்சி பிளவு
அண்ணன் எங்க அண்ணன் அன்புமணியின் நோக்கம் அது. கட்சி அழிக்கணும், வன்னியர் ஜாதி அழிக்கணும்னு அண்ணன் அன்புமணியனுடைய நோக்கம். அது நிறைவேறாது.
எதுக்காக இல்ல எதுக்காக அதை பண்றாரு சார்?
மருத்துவர் ஐயா உயிரோடு இருக்கிற வரைக்கும் நிறைவேறாது.
இல்ல அதாவது
அப்படி என்ன செய்யணும் வந்துட போகுது?
வேற என்ன சுயநலம் தான், பதவி வெறி, பதவி
என்ன செய்யணும் வந்துட போகுது?
அப்பா மகனுக்கான என்ன சுயநலம்?
வெறி.
அப்பா மகனுக்குள்ள என்ன சுயநலம்?
கட்சியை பிளவுபடுத்துறது யாருக்கு நட்டம் இல்லை. இல்ல இல்ல இந்த இல்ல இல்ல கட்சிக்கு தான் நட்டம்.
இன மக்களுக்கு தானே நஷ்டமா நினைக்கிறீங்க?
நாட்டுக்கு உரிமைக்கு போராடுற மருத்துவரையா தொடங்கி கட்சியை பிளவுபடுத்த நினைச்சா அது சரியா இருக்குமா? கொஞ்சமாவது நன்றி உணர்வு வேண்டாமா? நன்றி உணர்வு இல்லாம அவர்கள் பேசுறத, அவர் கொச்சப்படுத்துறது எப்படி ஏத்துக்க முடியும்? மக்கள் எல்லாம் பேச ஆரம்பிச்சுட்டாங்க. நிர்வாகிகளா இருக்கிற ஒரு சில பேர் சட்டமன்ற மற்றவங்களாம் பேசலாமே தவிர மக்கள் என்ன பேசுறாங்க, அல்லது எல்லா கட்சி தலைவர்களும் என்ன பேசுறாங்க, எல்லா கட்சியை சேர்ந்தவர்களும் என்ன பேசுறாங்க, மருத்துவரையாவுக்கு இப்படியா?
இந்த மாதிரி சோதனையா இப்படி இருக்கலாமா? இதுதானே சொல்றது. இது நல்லதல்ல.
சார்,
இனிமேலாவது மாத்திக்கணும், திருத்திக்கணும், இந்த போக்கு கூடாதுன்னு சொல்லி இறுதியாகவும் நிறைவாகவும் சொல்றோம்.
அவங்க மக்களுக்காக உள்ள பேசல, நீங்க பேசுனீங்க. நீங்க அந்த கிட்னி திருட்டு வழக்குல என்ன பேசுனீங்க உள்ள? அதை மட்டும் விஷுவல் வரல.
ஏன் கிட்னி திருட்டு வழக்கு தான், கிட்னி திருட்டு வழக்கு நாங்கள் சொன்னோமே.
நீங்க பாமக பேசுறீங்க.
பேசுனதை உங்களுக்கு தெரியும்
இல்ல
ஏன் அதான்
சட்டமன்றத்தில்.
அங்க விஷுவலா வரல.
ஏன் ஆடியோ சொல்ல நாங்கள் வந்து நடவடிக்கை எடுத்தது பத்தாது, இன்னும் நடவடிக்கை கூடுதலாக எடுக்கணும்னு சொல்லணும்.
என்ன பேசுனீங்கன்னு இப்ப பேசுங்க. வரல, பேசுங்க.
என்ன
அதை பேசுங்க.
இல்ல,
பேசணும்னு சொல்லுங்க.
உள்ள என்ன பேசுனீங்க?
அதாவது சிறுநீரக திருட்டு சம்பந்தமா பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் எங்க அருள் வந்து நல்ல கருத்தை சொல்லியிருக்கிறார்.
கட்சி சார்பா
அது என்ன சொன்னீங்க?
இத சிறுநீரக திருட்டு நடக்குது, இதை கண்டுபிடிச்சு சரியான நடவடிக்கை எடுக்கணும், அரசு இன்னும் முனைப்பா செயல்படணுங்கிறது ஒண்ணு. அதோட ஏழை எளிய மக்கள், சாதாரண மக்கள், அப்பாவி மக்கள், பொருளாதாரத்தில் நலிஞ்சவங்க பணத்துக்காக இந்த சிறுநீரகத்தை கூட திருட்டுத்தனமா விற்கிறாங்களே, பொருளாதாரத்துக்காக விற்கிறாங்களே, அப்படி அவ்வளவு நிலையும் நீடிச்சுட்டு இருக்குது.
பொருளாதாரத்துக்காக.
அதையெல்லாம் கண்டறிஞ்சு அந்த மக்களுக்கும் உதவி செய்யணும், சிறுநீரக திருட்டியை தடுக்கணும், கடுமையாக நடவடிக்கை எடுக்கணும்னு பேசுறாங்க. நன்றி.
அதே மாதிரி.
ST courier private limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.